அண்மை செய்தி. நவராத்திரியின் பத்தாவது நாளில் வரும் vijayadashamiயில் கல்வியை தொடங்கும் விதமாக வித்யாரம்பம் நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகிறது. கோலாகலமாக நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சி குறித்த செய்தியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். vijayadashamiயில் கல்வியை தொடங்கும் விதமாக அரிசியில் ஆ என்று எழுதி குழந்தைகள் தங்கள் கல்வியை தொடங்குவார்கள். வித்யாரம்பம் நிகழ்ச்சி தற்போது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. குழந்தைகளுடன் பெற்றோர்கள் காத்திருக்கும் அந்த காட்சியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், vijayadashamiயை முன்னிட்டு வித்யாரம்பம் நிகழ்ச்சி பல்வேறு பகுதிகளிலும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன?
பூர்ணிமா, ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வந்து நவராத்திரி வந்து கடைபிடிக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் இந்த புரட்டாசி அஹ், நவராத்திரி குழு என்பது சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த நவராத்திரியின் பத்தாவது நாளான இன்று vijayadashami வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதும் கல்வி நிறுவனங்கள், ஆலயங்கள்ல இந்த வித்யாரம்பம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நாளில் ஒவ்வொரு கோவில்களில் வரக்கூடிய குழந்தைகளை கூட்டி வந்து அவர்களை வந்து அரிசியில் ஆ இ என எழுத வைத்து அவர்களின் நாவில் வந்து தங்கத்தால் வந்து பூஜை செய்வது வழக்கம். அதன்படி சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலிங்கபுரம் ஐயப்பன் ஆலயத்தில் வித்யாரம்பம் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதுல நூற்று ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை புத்தாடை அணிவித்து தங் தங்க நகைகள் அணிவித்து அவர்களை வந்து மகாலிங்கபுரம் கோ ஆலயத்துக்கு கொண்டு வந்து அவர்கள் அவர்களுக்கு அரிசியில் ஆ இ என தங்களது குழந்தைகளை வந்து கல்வியை துவக்க துவக்குகின்றனர். அதன் அடிப்படையில இந்த மகாலிங்கபுரம் ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள் வந்து நீண்ட வரிசையில் நின்று தங்களது குழந்தைகளுக்கு முதல் vijayadashamiயின் முதல் நாளான இன்று இந்த கல்வி போதிக்க துவங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இங்கு வந்து வித்யாரம்பம் நிகழ்ச்சி கலந்து கொண்டு சிறப்பாக வழிநடத்தினார்கள். குறிப்பாக வரக்கூடிய பெற்றோர்கள் இந்த நாளில் குழந்தைகளுக்கு எந்த இந்த திட்டம், அதாவது கல்வி மட்டுமில்லாமல் எந்த திட்டத்தை துவக்கினாலும் அது வெற்றிகரமாக இருப்பது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் தங்களது குழந்தைகளை வந்து கொண்டு வந்து இந்த அரிசியால் அரிசியில் ஆ இ என எழுத்து எழுத வைத்து கல்வியை துவக்கியுள்ளதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி இன்று காலை ஐந்து மணி முதலே நீண்ட வரிசையில் நின்ற பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளில் குழந்தைகளுக்கு வந்து கல்வியை துவக்கி இருக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.